நடத்துகிற அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ராஜா. அப்பா, இந்த ஆசீர்வதித்து கொடுக்கப்பட்ட இந்த மாலை வேளை ஆண்டவரே, எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உமக்கு முன்பாக ஒன்றுமில்லை ஏசப்பா, நீங்க உயரவும் நாங்கள் தாழ கிருபை தாங்க. இந்த ஜெபத்தை கூட தகப்பனே ஏசப்பா, எங்களோட தடையா இருக்கிற எங்களோட குறைகள், குற்றங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் மன்னித்து அப்பா, இந்த ஜெபத்துக்கு எங்களை தகுதியுள்ள பிள்ளைகளாக நீங்க மாற்றும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் ஏசப்பா எங்களை கண்ணின்மை போல பாதுகாத்து இம்மட்டும் எங்களை வழிநடத்தி ராஜா உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். ஜீவனோட கூட கர்த்தாவே ஏசப்பா சுகத்தை நீங்க கொடுத்து அப்பா உம்முடைய சமூகத்தை நாங்கள் காண செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளில் கூட ஏசப்பா எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிற கர்த்தாவே. அப்பா, இந்த நாளில் கூட ஆண்டவரே எங்களுக்காக ஏசப்பா பேச போற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாங்கள் கேட்டு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வார்த்தைக்கு கர்த்தாவே ஏசப்பா ஆண்டவரே நாங்கள் செவி கொடுத்து ராஜா உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, அந்த வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாக நீங்க கீழ்ப்படிந்த ஆவி நீங்க கொடுத்து கர்த்தாவே அப்பா நீங்க எங்களை கர்த்தாவே ஏசப்பா வழிநடத்தும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய இருதயமாகிய சிங்காசனத்தை ஏசப்பா நீர் மாத்திரம் ஆளுகை செய்யுங்க ராஜா உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாள்ல ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. அப்பா, தொடக்கம் முதல் முடிவரை ராஜா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. வந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வர தவறிய பிள்ளையோட கர்த்தாவே ஏசப்பா தடைகளை எல்லாம் நீக்கி போட்டு ராஜா ஒவ்வொரு பிள்ளைகளும் நேரத்தோட கலந்து கொள்ள அப்பா உம்முடைய நாமத்தை கர்த்தாவே ஏசப்பா துதிக்கவும் ஆண்டவரே. அப்பா உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தவும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க ஆழ்ந்தோடு கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. தொடக்கம் முதல் முடிவரை ஏசப்பா நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ராஜா. ஆசீர்வதித்து நீங்க வழிநடத்துங்க அப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. எல்லாவற்றையும் தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. நீர் தாமே முற்றிலுமாக பொறுப்பெடுத்துக் கொள்ள போற கிருபைக்காக உமக்கு நன்றி ராஜா. அப்பா நீங்க வழிநடத்துங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
3. நைல் நதியிலே ஒரு நாண பெட்டியா, பெட்டிக்குள்ளேதான் குட்டி பேபி மோசையா. நதியிலே ஒரு நாண பெட்டியா, பெட்டிக்குள்ளேதான் குட்டி பேபி மோசையா. அழகு ஜொலிக்கிறார், சும்மா அழகு ஜொலிக்கிறார், அழகு ஜொலிக்கிறார், சும்மா அழகு ஜொலிக்கிறார். ஓடி வந்தானா சின்ன மீரியா, செய்தி சொன்னானா பிள்ளை வளரவே. ஓடி வந்தானா மீரியா, செய்தி சொன்னானா பிள்ளை வளரவே. வளர்ந்தான் மோசே அரண்மனையில், பேச்சிலும் செயலிலும் வல்லவனானா. வளர்ந்தான் மோசே அரண்மனையில், பேச்சிலும் செயலிலும் வல்லவனானா. நைல் நதியிலே ஒரு நாண பெட்டியா, பெட்டிக்குள்ளேதான் குட்டி பேபி மோசையா. நைல் நதியிலே ஒரு நாண பெட்டியா, பெட்டிக்குள்ளேதான் குட்டி பேபி மோசையா. அது
1,
இன்பத்தை பார்த்து அதுல நீ மயங்கி போகாதே. இன்பம் கொடுக்கும் இருளில் இருக்கும் முடிவில் உந்தன் வாழ்வை அளிக்கும். இன்பம் கொடுக்கும் இருளில் இருக்கும் முடிவில் உந்தன் வாழ்வை அளிக்கும். பல பழக்கம் பாவத்தை பார்த்து அது கொடுக்கும் இன்பத்தை பார்த்து அதுல நீ மயங்கி போகாதே. ஏ பல பழக்கம் பாவத்தை பார்த்து அது கொடுக்கும் இன்பத்தை பார்த்து அதுல நீ மயங்கி போகாதே. இயேசுவ பாரு, பாவத்தை கூறு, அவரிடம் வந்தால் கிடைக்கும் வாழ்வு. இயேசுவ பாரு, பாவத்தை கூறு, அவரிடம் வந்தால் கிடைக்கும் வாழ்வு. பல பழக்கம் பாவத்தை பார்த்து அது கொடுக்கும் இன்பத்தை பார்த்து அதுல நீ மயங்கி போகாதே. ஏ பல பழக்கம் பாவத்தை பார்த்து அது கொடுக்கும் இன்பத்தை பார்த்து அதுல நீ மயங்கி போகாதே. ஏ ஹே ஹே. கொடி பறக்குதடா, கொடி பறக்குதடா, இயேசுவாலே என் வாழ்வில் கொடி பறக்குதடா, கொடி பறக்குதடா, கொடி பறக்குதடா, இயேசுவாலே என் வாழ்வில் கொடி பறக்குதடா. நான் தோத்தவன் அல்ல, ஜெயிச்சவன் தானடா. என் இயேசுவுக்காய் வாழ போறேன்டா. நான் தோத்தவன் அல்ல, ஜெயிச்சவன் தானடா. என் இயேசுவுக்காய் வாழ போறேன்டா. அடிமையாக இருந்த என்னை அன்பினாலே தூக்கினாரே. தொல்லையாக இருந்த என்னை பிள்ளையாக மாற்றினாரே. அடிமையாக இருந்த என்னை அன்பினாலே தூக்கினாரே. தொல்லையாக இருந்த என்னை பிள்ளையாக மாற்றினாரே. தோற்றவன் அல்ல, ஜெயிச்சவன் தானடா. என் இயேசுவுக்காய் வாழ போறேன்டா. நான் தோற்றவன் அல்ல, ஜெயிச்சவன் தானடா. என் இயேசுவுக்காய் வாழ போறேன்டா.
ஸ்தோத்திரம். நல்லது தாக்கு நான் கொண்டு ராஜா நாலா ராஜா கிருபை தாங்க ராஜாப்பா. நீ சிரோஜா ராஜாப்பா. நீ பிள்ளை வந்துடும் கொடான் கொண்டு ராஜாப்பா. இந்த இதோட அதிக பிள்ளைங்க வந்து தேவையில்லா சொன்னீங்க ராஜாப்பா. அதே மாதிரிப்பா வந்திருக்க பிள்ளைங்க அனைவரும் ஆசீர்வதிப்பா, கிருபை தாங்க ராஜாப்பா. பெரிய அதிக ஆசீர்வதி ராஜாப்பா. இந்த ஜெபத்தை கேட்டு நீங்கள் ஆசீர்வதி ராஜா, கிருபை தாங்க ராஜாப்பா. எங்களை எல்லாமே நிறைவேற்றுங்க ராஜா. அதே மாதிரிப்பா நல்ல நாளை தொகுத்து தாங்க ராஜாப்பா. இப்போ அப்பா +1 +2 எக்ஸாம் போயிடுது ராஜாப்பா. அடுத்த வாரம் இல்லாமல் அதுக்கு அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம் இல்லாமல் அதுக்கு அடுத்த வாரம் 10th exam ராஜா. தேவையில்லா சொன்னீங்க ராஜா. பொறுப்பேற்று ராஜாப்பா. எல்லாரும் விளையாட்டு பூஜை இருக்கக்கூடாது ராஜா. தேவையில்லா சொன்னீங்க ராஜா. அதே மாதிரி ராஜா, அதே மாதிரி ராஜா எல்லாரும் பாஸ் ஆகும்படி பொறுப்பேற்று ராஜா. ஃபெயில் ஆகிட்டாலும் திருவடி பொறுப்பேற்று ராஜா. தேவையில்லா சொன்னீங்க ராஜாப்பா. அதே மாதிரி அன்னைக்கு பிள்ளைங்க ராஜா போகையில் வருகையில் பொறுப்பேற்று ராஜா. தேவையில்லா சந்தி ராஜா, நீயே பொறுப்பேற்று ராஜா. அதே மாதிரி ராஜா, இப்போ எடுக்கிற கடையை ஆசீர்வதிப்பா, கிருபையை தாங்க ராஜாப்பா. எக்ஸாம்பிள் நாங்கள் எல்லாமே கண்டிப்பாக அதிக மதிப்பெண் எடுபடி பொறுப்பேற்று வரலாம் ராஜா. தேவையில்லாத சந்தி ராஜாப்பா. நீ தப்பா போய் அவர்களும் ரத்தத்தை முடி மறிங்க ராஜா, அது பொறுப்பேற்று வரலாம். எலியாவின் தேவனே,
அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
எலியாவின் தேவனே, அவர்
இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே,
அவர் இறங்கிடும் நேரமே. நான் ஒருவன் மாத்திரம்
மீந்திருக்க பாதாளின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாதாளின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலையசைப்பார். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலையசைப்பார். நெருப்பாய் இறங்கிடுவார் என் தேவன், நெருப்பாய் இறங்கிடுவார். ஆவியே, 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 ஆவியே,
அசைவாடும்
அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
வழிமாறி கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தையால் இவர் நம்மை பின்தொடர்வார். வழிமாறி கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தையால் இவர் நம்மை பின்தொடர்வார். நான் கடலின் அலை நோக்கி குதித்தாலும், நான் கடலின் அலை நோக்கி குதித்தாலும் மீனை கொண்டு மீட்பார். மீனை கொண்டு மீட்பார். ஆவியே, ஆவியே, ஆவியே,
ஆவியே அசைவாடும் அழகாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அழகாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
அம்மா ராஜாப்பா, இந்த அக்கினி ஜாலையை போல பாதுகாத்து கிருபை காக்க கொண்டே இருப்பா. நாங்கள் ஆசீர்வாத கிருபை தாங்க ராஜாப்பா. அதே மாதிரி வசிப்பா ஆசீர்வாதிப்பா கிருபை தாங்க ராஜாப்பா. ஒருபோதும் எங்களை மறக்காத தேவனே ராஜா கொண்டாடு கொண்டு நன்றி ராஜாப்பா. நீங்கள் எங்களை பாகால தேவன் மாதிரி பார்த்துக்கொள்ளி கிருபை தாங்க ராஜாப்பா. அதே மாதிரி பொறுப்பேற்ற ராஜாப்பா. அப்பா பாதி பாதி மறந்து நான் போனாலும் வார்த்தையால் பின் தோன்றி ராஜா கொண்டாடு கொண்டு நன்றி ராஜா. அதே மாதிரி ராஜா எலியாக்கு இருப்பார், எலியாக்கு உதவி செய்ய மாதிரி எங்களுக்கும் உதவி செய்யுங்க ராஜாப்பா. நல்லா நாங்கள் என்ன இது பண்ணி நாங்கள் வழி மாறி போனாலும் நீங்கள் பின்தொடருங்க ராஜாப்பா. நாங்கள் அதே மாதிரி கடலில் அலை நோக்கி குதித்தாலப்பா நீங்கள் மீனை கொண்டு மீட்பீங்க ராஜாப்பா. தேவையில்லா செஞ்சு ராஜாப்பா. நிறைய கொலரா நடக்குது ராஜாப்பா. அது தேவையில்லா செஞ்சு ராஜாப்பா. அந்த ஏரியாவை நல்லா பரிசுத்தமாக்குங்க ராஜாப்பா. உங்க ரத்தத்தை தெளிச்சு அந்த இந்த சாத்தான் தொல்லையில்லாதபடி பொறுப்பேற்ற ராஜா. தேவையில்லா செஞ்சு ராஜாப்பா. நைட் ஒன் நைட்டு அது எதுவும் பிரச்சனை நடக்குது ராஜாப்பா. சின்ன பசங்களாம் கஞ்சா உள்ள போறாங்க ராஜா. அது போகாதபடி பொறுப்பேற்ற திரு தேவையில்லா செஞ்சு ராஜாப்பா. நீ சின்ன கரு போல பாத்துக்கிறதுக்கு கிருபை தாங்க ராஜாப்பா. தாய் கரு உருவாக முன்னாடி பேர் சொல்லி அழிச்சிங்க ராஜா. அது கொண்டாடு கொண்டு ராஜாப்பா. அப்பா இந்த ஏரியாவை ஆசீர்வதிப்பா கிருபை தாங்க ராஜாப்பா. அந்த ஏரியால கஞ்சா பழக்கமே இருக்கக்கூடாது ராஜாப்பா. எல்லாரும் பரிசுத்தமாக ராஜா. உங்க கதையை ஆசீர்வதி ராஜாப்பா. கிருபையினால நாங்கள் வாழ்றோம் ராஜா. தேவையில்லா செஞ்சு ராஜாப்பா. எந்த நோய் நொடி வந்தாலும் எங்களை எடுத்து போடுங்க ராஜாப்பா. நல்லா நாங்கள் நல்லபடியாக வாழ்றோம் ராஜா. அது தேவையில்லா செஞ்சு ஆசீர்வாதப்பா. நாங்கள் எங்களுக்கு எவ்வளவு நாளும் ஆயுசு கொடுங்க ராஜாப்பா. தேவையில்லா செஞ்சு ராஜாப்பா. இப்பெல்லாம் சின்ன வயசுலேயே நிறைய பேர் இறந்து நாங்கள் ராஜா சூசைட் பண்ணி அது மாதிரிலாம் எல்லாம் கூடாது. அந்த எண்ணத்தை தூக்கி போடுங்க ராஜா. தேவையில்லா செஞ்சு ராஜாப்பா. நிறைய பேர் அவங்க வயசானவங்கள என்ன வரும் அவங்க பெரிய ஆயிட்டானா அவங்க அம்மா அவங்க பிள்ளைங்களாம் வந்து ரோட்டில் விட்டு போயிடுறாங்க ராஜா. அந்த மாதிரி இருக்கக்கூடாது ராஜாப்பா. அவங்கள ஆயுஸ் ஃபுல்லாக பாதுகாப்பு அம்மா தேவையில்லா செஞ்சு ராஜா. நீ ராஜா பொறுப்பேற்ற இந்த சாபம் இது நோய் இருந்தாலும் இல்லை எடுத்து போடுங்க ராஜா. அது ஒடிங்க ராஜா. தேவையில்லா செஞ்சு ராஜா. நீயே பொறுப்பேற்ற இயேசு முஞ்சே நல்ல பிதாவே, ஆமென்.
குழந்தை, மூணாவது குழந்தை, மூன்றாவது குழந்தை
குழந்தை, குழந்தை, ஒரு பேபி.
பேபி ஒரு மூன்றாவது குழந்தை பெறுகிறது.
பெறுகிறதா?
நாங்க ஏசப்பாவை துதித்து துதித்து மட்டும்தான் பைபிள்ல போட்டிருக்கு. அதனால நான் சொல்றேன். ஆதாம் வந்து அதுக்கப்புறம் வந்து
உயிரோட இருந்ததா 930 வருஷம் மட்டும்தான்.
1930 வருஷம் தான் உயிரோடு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து சேத்தோட
அவர் மரிச்சிட்டார். 930 வயசுல என்ன பண்ணாரு?
மறிச்சிட்டார்.
இறந்துட்டார்.
அப்புறம் வந்து சேத்தோட முதல் பையன்
ஏனோஸ்
ஏனோஸ் பிறந்தார். ஏனோஸ் வந்து சேத்துக்கு 105 வயது இருக்கும்போது பிறந்தார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் ஒரு ஒரு வாட்டியும் சொல்ல மாட்டேன், எக்ஸாமுக்கு வரும். போன வாரம் இது கதை எடுத்து தான் நீங்கள் மறந்துட்டீங்க. 105 வருஷம், 105வது வருஷத்துல அவரோட முதல் குமாரனை பெற்றார். ரெண்டாவது குமாரனை அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது குமாரனை பெற்றார். அதுக்கப்புறம் வந்து சேத்துக்கு வந்து 1012ல அவர் மரித்தார்.
912.
அவரும் இறந்துட்டாரு.
ஏனோசு
ஏனோசு
800 வயதான போது,
ஏனோஸ் வந்து இன்னொரு குமாரனை பெற்றான்.
ஏனோசுக்கு 800 வயசாகும் போதுதான்
இன்னொரு குமாரனை பெற்றான்.
கேனான்.
கேனான் ஒரு குமாரனை பெற்றார். கேனான் அவர் அப்புறம் வந்து 1905ஆம் ஆண்டு அவர் மரித்தார்.
915 வயசுல அவர் இறந்துட்டார்.
அவர் இறந்துட்டார். கேனானுக்கு வந்து இன்னொரு குமாரன் பிறக்கிறார். அவரோட பேர் வந்து
கேனானா? கேனானுக்கு என்ன வயசு? 70 வயதான போது
70 வயசு ஆகும்போது இன்னொரு குமாரனை பெற்றார்.
மகலாலேயலை.
மகன் 62 வருஷம். ஏதேன் வந்து ஏனோக்கு ஒரு குமாரனை பெற்றார் 62 வயசுல.
ஏனோக்கு ஏனோக்கு வந்து 21வது வசனத்துல ஏனோக்கு என்ன பண்றாரு? 60.
அவர் வந்து இறக்கவே இல்லை. அவர் இறந்துட்டா
அவரு கிடையாதுமா, நல்லா ஞாபகம். யாருக்குமே வாயிலையா? ஏனோக்கு கொஸ்டின்.
பூச்சி அக்கா நீ கலர் கலரா போட்டு இருக்க சொக்கா, பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி எடுக்கல ஏசப்பாதான் எனக்கு இந்த ட்ரெஸ் தந்தாரு, கையில தச்சு கொடுக்கல சண்டா ஸ்டோரியில் எடுக்கல ஏசப்பாதான் எனக்கு இந்த ட்ரெஸ் தந்தாரு. ட்ரெஸ் இல்லனே நீ வருத்தப்படாதே, ட்ரெஸ் இல்லனே நீ வருத்தப்படாதே, எனக்கு தந்த ஏசப்பா தான் உனக்கு தருவாரு, எனக்கு தந்த ஏசப்பா தான் உனக்கு தருவாரு. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி அக்கா நீ கலர் கலரா போட்டு இருக்க சொக்கா, பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி அக்கா நீ கலர் கலரா போட்டு இருக்க சொக்கா, பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி அக்கா நீ கலர் கலரா போட்டு இருக்க சொக்கா, பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி அக்கா நீ கலர் கலரா போட்டு இருக்க சொக்கா.
நாளைக்கு தான் நன்றி ராஜா. காணிக்க போட்டாங்களா ஒரு ஒருத்தரும் ஆசீர்வாதங்க ஏசப்பா. 10த்துக்கெல்லாம் எக்ஸாம், 11th 12த்துக்கெல்லாம் எக்ஸாம், அவங்க எல்லா எக்ஸாம்லேயும் பாஸ் ஆகணும், ஒரு எக்ஸாம்லேயும் ஃபெயில் ஆகக்கூடாது ஏசப்பா. இங்கே மார்ச் மாதம் எக்ஸாம் ஏசப்பா, பைபிள் எக்ஸாம் எங்களுக்கு நடக்கணும். அது எல்லாமே நாங்கள் ஒரு எல்லாருமே பாஸ் ஆகணும் ஏசப்பா. இந்த வாட்டி இயேசு மூலம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆரம்பத்தில் முடிவரும் கண்மணி பொறுப்பாக பணம் கொண்டு 4 ரூபாய் கிருபை ராஜப்பா. அனை போன அனைத்து பிள்ளை ஆசீர்வாத கிருபை ராஜப்பா. அவங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பா. இந்த பண கஷ்டம் வராதபடி பொறுப்பேற்றால் ராஜா. இந்த ரூபடி பொறுப்பேற்றால போகிறவர்கள் ரத்தத்தை மூடி மணி ராஜா. தேவையில்லா சந்தி ராஜா. இங்க பொறுப்பேற்றால் இந்த சிராஜ ஆரம்பத்துல இருந்து முடி வரும் நல்ல நல்லபடியாக நடத்துற கொண்டாந்து கொண்டு கதையாக வசனம் டான்ஸ் எல்லாத்தையும் ஆசீர்வாத கிருபை தாங்க ராஜாப்பா. நீங்கதாப்பா பொறுப்பேற்றால் தேவையில்லா சந்தி இயேசு நல்ல பிதாவே.